வணக்கம்ண்ணா. வணக்கம்ண்ணா.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்ண்ணா.
நான் முகவரி சொல்லுங்கண்ணே.
ஆனால் நம்ம முகவரி எடுத்துக்கிட்டீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் கரிசல் குளம்.
ம் சரிண்ணே.
கோவில்பட்டிலேருந்து 6 கிலோமீட்டர் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கிற இடம்.
ம் ஓகேண்ணே.
அவர்னா ஆட்டு பண்ணை. என் பேர் பாண்டியன்.
ஓகே, நம்ம என்ன விதமான ஆடுகள் எப்போது இருக்குண்ணே?
ஆனால் நம்மகிட்ட வந்து எப்பவுமே கொடியாடுகள் மட்டும்தான்.
ம்
அதாவது ரெண்டு குட்டி ஆடு, சென்ன ஆடு, கிடாயி, கிடா குட்டி, பொட்டைக்குட்டி, எது வேணுமோ நம்மகிட்ட வாங்கிக்கலாம்ண்ணே.
ம் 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 கொடியாடுகள் மட்டும்தான் கிடைக்குமா?
கொடியாடுகள் மட்டும்தான்.
ஆ
அது மாதிரி செம்பரி ஆடு கேட்டாலும் செம்பரி ஆடு வாங்கி கொடுப்போம்.
பொட்டு குட்டி வாங்கி கொடுக்கலாம்.
போட்டுக்குட்டி வாங்கி கொடுக்கலாம்.
ம்
இப்போ கிடா குட்டிகள்னு பார்த்தீங்கன்னா கிடா குட்டியில் ஒரு 60 குட்டி கிடக்கு.
ஃபுல்லா கிடா குட்டி. இது இந்த சின்ன சைஸ் குட்டி பூரா வளர்ப்பு குட்டி. இது எல்லாமே இது ஃபுல்லாவே கிட்டத்தட்ட 60 குட்டிகள் இருக்குண்ணே.
ஆமாம், அந்த இருக்குல்ல, இது ஃபுல்லாக கிடா குட்டிகளாம். ஆமாம் ஆமாம், கிடா குட்டி கிடக்கு.
ஓகே ஓகே. இல்ல ஜோடியா கொடுப்பீங்களா இப்படி எப்படின்னா என்ன அது எப்படி கொடுப்பீங்க?
ஆனால் ஜோடியாக கேட்டாலும் கொடுப்போம்ண்ணே, ஒன்றா கேட்டாலும் கொடுப்போம்ண்ணே.
ஒண்ணு ஒண்ணுன்னா இப்ப லாங்கா கேட்கும் நம்ம கொடுக்க முடியாதா?
லாங்க ஒரு வீட்டிலும் கொடுக்க வாய்ப்பு இல்லை. குறைஞ்சது 5 குட்டி, குறைஞ்சது 5 குட்டி.
குறைஞ்சது 5 குட்டி. 5 குட்டி வாங்கினா நம்ம போய் தமிழ்நாடு ஃபுல்லா எந்த இடத்துல நம்ம இறக்கலாம்.
தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலும் அனுப்பலாம்.
ம்
அதே மாதிரி பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டு தான் நம்ம கொடுக்குறோம்.
ம்
நம்மகிட்ட வாங்குற ஆளுக்கு பிபிஆர் கண்டிப்பாக நம்மள போட வேண்டாம்.
போட வேண்டாம்.
எந்த டாக்டர் வேணாலும் கொண்டு போய் செக் பண்ணிக்கலாம்.
ம்
நம்ம கேரண்டியா பிபிஆர் போட்டு தான் அனுப்புகிறோம்.
ம் எங்க வேணாலும் கொண்டு போய் செக் பண்ணிக்கிடுங்க.
பிபிஆர் போடாம எங்கேனாலும் போய் செக் பண்ணிக்கலாம்.
ம் ஓகேண்ணே.
பிபிஆர் போடாம நம்ம அனுப்புறது கிடையாது. அது தெரியாம வாங்கிட்டு போயிட்டு பிபிஆர் போட்டுட்டா அந்த ஆடு வந்து ஒழுத்துக்குமே ஆகாது.
ம் ம்
2 தடவை ஊசி போட்டு அந்த ஆட்டோட நிலைமையே மாறி போயிடும், வளர்ப்புக்கு ஆகாது.
ம் ஓகேண்ணே.
அதனால நம்மகிட்ட வந்து பிபிஆர் போட்டு தான் கொடுக்குறோம். நம்மகிட்ட வாங்குற ஆளுக்கு பிபிஆர் போட வேண்டாம்.
கடைசியில் பண்ண இறைச்சிக்கு தான் ஆகும்,
இறைச்சிக்கு பிபிஆர் டபுள் தடவை போட்டாச்சு, இறைச்சிக்கு தான் கொடுக்கணும்.
மித்தபடி இது ஆகாது.
ஆமா, அதே மாதிரி நம்ம கிடாய் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருக்கு பாருங்க, இது 4 புல்லு கிடாயி.
ஓகே ஓகே. ஆளு கொடியாடு தான் அப்படி வளரணும் பாண்டியண்ணே.
கொடியாடு தான் இந்த அளவுக்கு தோரணை வரும்ண்ணே.
இந்த அளவு தோரணை இப்படி பிரம்மாண்டமா வளரணும்ண்ணே.
ஆமா, பிரமாண்டமா வரும். இது வந்து 4 புல்லுண்ணே, நாலே புல்லு, இப்பதான் 4 புல்லு போடு.
இது மாலை பொழுது தானே? இல்ல எத்தனை வருஷம் நம்ம ஆட்டுல வச்சுக்கலாம்ண்ணே?
ஆனா இதெல்லாம் வச்சுக்கலாம். எந்த கடாய் எடுத்தாலும் 2 வருஷம் தான் வச்சிருக்கோம்ண்ணே. அதுக்கப்புறம் இதோட பிள்ளையை எடுத்துக்கணும்.
ஏன் எதனால அப்படி சொல்றீங்க?
என்ன 2 வருஷத்துக்கு அப்புறம் கிடாய் மாத்தலைன்னா கிடாய் அதே கிடாய் அதுக்கோட பிள்ளைக்கு விழும்போது குட்டி வந்து கட்டக்கால் பாஞ்சிரும்.
ம் ஓ அந்த பிளட்டு சர்க்கிள் தான் கிட்டா பிடிக்கும் பாப்போம், விட்டுருன்னு பார்ப்போம்.
ஆமா ஆமா ஆமா, கிடாய் வந்து நல்லா அமர்ந்த கிடாயினே, பருவத்துக்கு வந்திருக்கு.
அமர்ந்த கிட்டா தானே?
அதனால பிடிச்சவங்க சொல்லுது, வேற ஒண்ணும் இல்லை.
ஓகே ஓகே ஓகே. நல்ல வால் தர எப்படி?
இந்த குட்டி பருவத்துக்கு வந்திருக்கு.
வாழை வெட்டி விட்டுருக்கீங்களோ?
இல்லைண்ணே, அது வந்து முனவால் இதாயிட்டுண்ணே.
லைட்டா வெட்டி விட்டுருக்கான்.
வந்து வெட்டி விட்டாங்க, பையங்க வெட்டி விட்டுருக்காங்க, முனவால் வெட்டி விட்டுருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே. நல்ல முரட்டு கிட்டா.
நல்ல முறையான கிடாயி.
நல்ல பாட்டு.
நாலே புல் தான்ண்ணே, நாலே புல் கிடாய் தான்.
நல்ல தோரையான கிட்டா தானே? ம்
ஆமா, அதே மாதிரி இந்த அடிக்க பாருங்க, இது இன்னும் இப்பதான் 2 புல் போடுது, இப்பதான் 2 புல் போடுது.
ஆ
இதுதான் ஆடு நல்லா இருக்கும்.
இதுதான்
கால் நல்லா பருங்கால் இல்லைண்ணே, காலை பாருங்க, கால் நல்லா பருங்கால், வால் சின்னம், வால் சின்னம் நல்ல ஏர் பீஸ் தான்.
ம் கால் நல்லா. ம் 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 ஆ அருமையான கிட்டா தான்.
கிடாய்க்கு அருமையான கிடாயி. ஆமா, அதே மாதிரி அந்த அந்த வருது பாருங்க, அதுவும் 2 புல் தான்.
ஓகே ஓகேண்ணா. ம் எதுண்ணே?
இந்த வருது பாருங்க.
புளியம்போரா?
ஆமா, புளியம்பூர்.
என்ன புளியும் பார்ப்போம்.
இது வந்து செம்பரியாட்டில் மேஞ்ச கிடாயினே, அதனால கொஞ்சம் களைச்சல்.
ஆ கலசல். ஓ அப்படி மேட்சில் இருந்தது.
ஆமா, அதனால அது வந்து கைக்க முடியாது, கைக்க முடியாது.
அதனால நம்ம கைக்க முடியாது.
அது மாதிரி இந்த இருக்கு பாருங்க, இது வந்து பல் சேர்ந்த கிடாயி.
நல்ல புளியம்போர் நல்ல நல்ல கிட்டாண்ணே. ஆ
பா, இது வந்து பல் சேர்ந்த கிடாயி.
இது நல்ல புளியம்போர் என்னண்ணே?
ஆமா
கிட்டா எப்படி இருக்குண்ணா? உங்க ஹைட் இருக்கு உங்களுக்குண்ணே?
ஆமா, இது வந்து பல் சேர்ந்துருச்சு.
ஆமா பல் சேர்ந்து
ஆனா ஆட்டுக்கு இந்த மாதிரி ஆடு கிடாயை எடுத்து ப்ரீடு பண்ணணும்னே நல்லா இருக்கும்.
பீட் பண்ணணும். ஒரு ஒரு
இளம் பொருளுக்கு இந்த மாதிரி முத்திரை பொருளை போட்டா குட்டி, ஆமா குட்டி இல்லை நல்லா இறங்குங்க.
ஆ ம் ஜம்முன்னு இறங்கணுண்ணே.
ஆமா, நல்லா ஜம்முன்னு இறங்கும், ஜம்முன்னு இறங்கும், குட்டி நல்லா இருக்கும்.
நல்ல சூப்பர் கிட்டாண்ணே. பார்க்க எப்படி இருக்குண்ணே? பிரம்மாண்டமான கிட்டா.
ஆமா, நல்ல உயர்ந்தரமான கிடாய். பல் சேர்ந்துருச்சு, பல் சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. ஆனா இதுல நம்ம குட்டி எடுத்தா நல்லா இருக்கும்.
குட்டி எடுத்தா நல்லா இருக்கும், குட்டி எடுத்தா நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. நம்ம சப்ஸ்கிரைபர் குட்டிலாம் இப்படி இப்படி கிடாலாம் கேட்காங்கண்ணே.
அதெல்லாம் எல்லாமே கேட்க, எல்லாமே போகுதுண்ணே.
ம்
ஆமாம், எல்லா இடமும் நம்ம அனுப்பிச்சிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆ.
அது மாதிரி ஆடுன்னு கேட்டாலுமே எல்லா இடமுமே அனுப்புகிறோம்.
ம்.
ஆடு நம்மகிட்ட இப்போ ஆடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இதெல்லாம் இப்போ தான் வெட்டி இருக்கு.
ம். இதில் சரி, ஓகே.
எல்லாம் ஊசி போட்டு 1.5 மாதம் ஆச்சு. ஊசி போட்டு சென்னையில் ஊசி போடுறது, சென்னை கரைச்சி இப்போ கிளியர் ஆகிட்டு இப்போ கடை வெட்டி இருக்கு.
ம். ம்.
இந்த இடத்துல இது வந்து பை வைக்க போகுது.
ஆ, okay okay okay.
ஆமாம், இது பை வைக்க போகுது. இதெல்லாம் மெயினான ஆடு தான்.
ஆ, ஓகே. மெயினான ஆடு.
6 புள்ளி குறால் தான்.
ஓகேண்ணே.
2000 குறால் தான் அதெல்லாம்.
ம் ம். இந்த புளியம்பூர் நல்ல ஆடுண்ணே.
நம்ம புளியம்பூர் நான் இந்த ஆடு அது சென்னை ஆடுனே.
ஆ, இது சென்னைங்கண்ணே.
ஆமாம், இந்த ஆடு சென்னை தான்.
ஆ, இது நல்ல காம்பு எப்படி இருக்குண்ணே?
அந்த அன்னைக்கு பாருங்க, அது சென்னை தான். ஆமாம், நல்ல கலர் ஆடான ஆடு.
மாட்டு காம்பு மாதிரிலாம் இருக்குண்ணே.
ஆமாம், காம்பு நல்ல நீளம் இல்லை, காம்பு சரியான நீளம்.
ம் ம் ம். புதுசாக கருப்பு குட்டிலாம் வாங்கி உங்களுக்கு?
ஆமாண்ணே, இப்போ கருப்பு குட்டி அதிகமாக கோயில் வரதுக்கு கேட்குறாங்கண்ணே.
ஆ, கருப்பு குட்டிலாம் வாங்கிக்கலாமா?
அதனால கருப்பு குட்டி இப்போ வாங்கி போட்டுருக்கோம்ண்ணே. ஆமாம், கருப்பு குட்டி வாங்கிக்கலாம்.
எப்படினாலும் குட்டினாலும் எப்படினாலும் வாங்கி கொடுக்கலாம்.
எப்படினாலும் கொடுக்கலாம்.
அந்த பிரச்சனை இல்லை.
ஆமாம், இந்த இருக்குல்ல அதெல்லாம் சுத்த கருப்பு தான்.
சுத்த கருப்பு தானே?
ஆமாம், சுத்த கருப்பு பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டு தான் வச்சிருக்கு.
ம்.
அது மாதிரி அதுவும் பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டது தான்.
ம்.
அது பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு மாதம் ஆச்சு.
ம்.
ஒரு மாதம் ஆச்சு. இது தயாரில் இருக்கு, கொடுக்கலாம்.
ம்.
இது பிபிஆர் ஊசி போட்டு ஒரு வாரம் தான் ஆகுது.
ம். Okay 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 okay.
ஆமாம், எந்த குட்டி கடையிலும் நம்ம கொடுக்கலாம்ண்ணே. அதே மாதிரி ஆடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே குறால் பருவம் தானே.
எந்த குட்டினாலும் கொடுக்கலாம். ஆ, 6 பல்லு
ஃபுல்லாகவே 6 புல் குறால் தான். ஆமாம், 6 புல். அந்த மாதிரி குட்டியை பொம்மரியில் பாருங்க, நல்ல கலர் கலர் மாதிரிலாம் கிடக்கு.
புளியம்பூர்லானே.
ஆமாம், நல்ல புளியம்பூர்.
ம். இதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம் வளர்ப்புக்கு.
ஆமாம், எப்போ யார் கேட்டாலும் சரி, எந்த ஏரியா இருந்தாலும் நம்ம அனுப்பிடலாம்.
இந்த ஆடுலாம் பழு சேர்ந்த ஆடோ?
என்னென்ன இது பல் சேர்ந்துருச்சுண்ணே, 3வது ஈத்துனே ஆடு நிறசனை.
ஆ. ம். ம்.
இன்னும் மிஞ்சி போனால் 20 நாள் கூட ஆகாதுண்ணே.
20 நாள் கூட ஆகாது,
20 நாள் கூட ஆகாது, குட்டி போட்டுரும்.
குட்டி போட்டுருண்ணே.
ஆமாம், 20 நாள் ஆகாது.
இது
ஆமாம், இது சென்னை தான்ண்ணே.
இது நரசனை தானா?
இது நிறசனை தான்.
ஆ ஆ ஆ.
பை வைக்க ஆரம்பிச்சிருச்சு.
Okay okay okay.
மடுவை பாருங்க, மடு நல்லா இறக்கி இருக்கு பாருங்க.
ஜம்முன் இருக்குண்ணா ஆடு.
ஆமாம், நல்ல புளியம்போரு.
நல்ல புளியம்பூர் கலர். ஆ, ஓகே ஓகேண்ணே.
அது மாதிரி இந்த பாருங்க, மாப்பிள்ளை கடைக்கு நல்ல கலரு.
இது நல்லா நல்லா இருக்குண்ணே.
ஆமாம், இன்னைக்கு இதெல்லாம் போகுது.
ஓ, இன்னைக்கெல்லாம் குடுக்கீங்களோ? கொடுத்துருக்கீங்களோ?
ஆமாம், இன்னைக்கு டெலிவரி போகுதுண்ணே. கோயம்புத்தூர் சைடு போகுதுண்ணே.
எந்த சைடு போகுது?
இன்னைக்கு கோயம்புத்தூருண்ணே.
கோயம்புத்தூர் சைடு கொடுக்கீங்கண்ணே.
ஆமாம்,
அங்கெல்லாம் ஃபுல்லாக கேட்காங்கண்ணே.
திருப்பூர் கோயம்புத்தூர் இன்னைக்கு போகுதுண்ணே.
பொட்டு குட்டி போகுதுண்ணே.
ஆமாம், பொட்டுக்குடியும் போகுதுண்ணே.
பொட்டு குட்டி வளர்ப்புக்கு.
ஆமாம், பொட்டுக்குடி வளர்ப்புக்கு முக்கால்வாசி கடா மாதிரியா கேட்பாங்க.
ஆ.
இந்த வாட்டி ஒரு அண்ணன் ஆடா கேட்டிருக்காரு.
ம்.
அந்த வாட்டி ஆடா எடுத்து கொடுக்கணும். 20 ஆடு கேட்டிருக்காரு.
20 ஆடு கேட்டுங்க வளர்ப்புக்கு வளர்ப்பு.
ஆமாம், 8000 போட்டாடு. ஆமாம், வளர்ப்புக்கு அதை நம்ம எடுத்து கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ. ஓகேண்ணே.
அது மாதிரி குட்டிகளையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதுரை போய் மதுரையிலேருந்து நம்ம நேராக கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி வரைக்கும் போகுது இன்னைக்கு.
ம். ம். பொள்ளாச்சி வரைக்கும் போகுது.
பொள்ளாச்சி வரைக்கும் இன்னைக்கு போகுது.
அந்த ஏரியாவில் உள்ளவங்க வந்து வாங்கிக்கலாமா?
ஆமாம், அந்த ஏரியாக்காரங்க யாரும் ஃபோன் பண்ணால் வாங்கிக்கலாம்.
ம்.
நாளைக்கு தான் ஏற்றுவேன், இன்னைக்கு ஏற்றல, நாளைக்கு தான் ஏற்ற போகிறேன்.
ம்.
அதனால யார் கேட்டாலும் இன்னைக்கு வாங்கிக்கலாம்.
இந்த கிட்டா கூடாது கிட்டாண்ணே.
இதெல்லாம் இன்னும் பல்லே போடலைண்ணே. பல்லே போடல. ஆமாம், சரி, கிடையாது. சரியான உயரம் வரும்ண்ணே.
ஆ.
அந்த பெரிய கடையை விடையும் உயரம் வரும். ஆமாம், இன்னும் பல் போடல இல்லை, இன்னும் பல்லே போடலை.
ஆ ஆ. ஆட்டுக்கு சூப்பராக இருக்கும்ண்ணே.
ஆட்டுக்கு மெயினான கடை.
நல்ல அருமையான கிட்டா தான்.
ஆமாம், இன்னும் பல்லே போடல.
ம். போன வாரம் வீடியோ போட்டோம், எப்படி மக்கள் எப்படி வரவேற்பு எப்படி இருந்தாங்க?
அதெல்லாம் நல்லா வர இருக்கு. நம்மளால கொடுக்க முடியல வியாபாரம் அதிகமாக.
ம்.
நம்ம அதிகமாக கேட்கறதுனால நம்மளால கொடுக்க முடியல. ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் ஒவ்வொரு இடமா அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
நம்ம வியாபாரம் வந்து நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
போனாலும் ரொம்ப சுத்த முடியலண்ணே. சுத்தினா வண்டி வாடகை எடுத்துட்டு போய் செஞ்சது.
ம்
அந்த லைனுனா அந்த லைனுக்கு மட்டும் கொடுக்குறோம்.
ம்
அவங்க அவசரப்பட்டு வாங்குறவங்க வெளியில வாங்கிடுவாங்க.
ஆ ஆனால் நீங்கள் நல்லா கேரண்டியாக குடிக்கணும், தடுப்பூசி போட்டு.
அதனால நம்ம அப்படி கண்டுக்கிறது கிடையாது. நம்ம ஆமா, நம்ம கேரண்டி தான் சொல்லித்தான் கொடுக்கோம்.
ம்
மருந்து பாட்டிலும் முதலுக்கு மருந்து கையில கொடுத்து விட்டுருக்கோம்ண்ணே.
ம்
அதே மாதிரி இப்ப தடுமானம் பிடிச்சா சளி பிடிச்சா என்ன மருந்து கொடுக்கணும் ஏது கொடுக்கணுங்காங்க.
ம் ஆ
அதுக்கு வந்து மருந்து பாட்டில் வந்து தெராமிசின் காம்ப்ளெக்ஸும் கொடுத்தாலே நல்லா கேக்கு.
கேட்குது.
ஆமா, வாயுவிலே நம்ம ஏன்னா இன்ஜெக்ஷன் போடுறதாம்ண்ணே, நம்ம வாயுவிலேயே தான் கொடுக்குறோம்னா நல்லா கேக்குண்ணே.
ஆ வாய் வழியே குடிக்கணும். ஆ இன்ஜெக்ஷன் போட்ட மருந்து தான் வாய் வழியே குடிக்க.
வாயுவிலே கொடுக்குறோம்.
ஓ, அந்த மெடிக்கல்ல டாக்டரோட கன்சல்ட் பண்ணி குடிக்கீங்க.
ஆமா, கேட்டு தான் கொடுக்குறோம்.
நம்ம சும்மாலாம் கொடுக்க முடியாது, சும்மாலாம் கொடுக்க முடியாது எல்லாமே.
மெடிக்கல்காரங்கிட்டே விவரத்தை கேட்டு தான் கொடுக்கோம். சும்மா கொடுக்கல. மெடிக்கல்காரங்கிட்ட விவரத்தை கேட்டு தான் நம்ம கொடுக்குறோம். நம்மளோட கேரண்டியா இருக்கும்.
ம் ம் ம்
அதே மாதிரி நோய் இந்த பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டு தாங்க முடியாத குட்டியெல்லாம் ஓரமாக கட்டி ஓரமாக நிப்பாட்டி வச்சிருவேன்.
ம் உரம் பிடிச்சிருக்கேன்.
அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். பிபிஆர் இப்போ நம்ம தொழில் எப்போ பார்த்தாலும் சரி, பிபிஆர் போட்டு தாங்காத குட்டியெல்லாம் ஓரமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ம் உரமா விட்டுருவீங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது, குறை இருக்கு.
அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். அதை சரி பண்ணி தான் கொடுப்பேன்.
ம் இப்போ ஆட்டுக்கு என்ன தீவனம் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க இப்போ?
அது வரைக்கும் அந்த மாதிரி நிப்பாட்டி வச்சிருவேன். ஆனால் ஆட்டுக்கறி இப்போதைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம சீனியாரை போட்டு கொடுக்குறோம்.
ம் ம்
அது போக பார்த்தீங்கன்னா வேப்பங்குளம் தான் கட்டுறேன் நைட்டு.
வேப்பெல்லாம் கட்டுவீங்க.
ஆமாம், மேய்ச்சல் இப்போ இல்லை காட்டில் ஒன்றுமே இல்லை.
வேற மேய்ச்சல்லாம் எப்படி? என்ன காட்டுல ஒண்ணுமே இல்லை,
அதனால மேய்ச்சல் பத்தலை.
பத்தல.
ஆமாம், இல்லைன்னா நம்ம ஆடு ஃபுல்லாக மேய்ச்சல் ஆடு தான்.
ஓ ம்
இவ்வளோ ஆட்டுக்கு நம்ம வீட்டில் இருந்து தீவனம் போட முடியாது.
ஓகே.
இப்போ மேய்ச்சல் காட்டில் இல்லாதனால வேலைக்கறியை பார்த்து ஒரே ஓட்டமாக ஓடுது.
ம் ம் ம்
ஓடி மடக்க முடியல. இவ்வளோ உருப்பிடிக்கும் போது ஓடி மடக்க முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல.
கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா புது ஆடு வருது, அதை பார்க்கணும், பழசாடு அங்க போகும்.
ஆமாம் ஆமாம், அதனால தான் இப்போ வந்து மேய்ச்சலுக்கு நம்ம பத்தலை.
ம்
இப்போ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா குட்டி வர வர போயிடுது.
ம் ஓகே ஓகே.
அதனால எப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆடு எடுக்க அருப்புக்கோட்டிலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அது மாதிரி ஆள் மாறி மாறி நம்மகிட்ட வந்து எடுத்துகிட்டு போயிருந்தனால நமக்கு மேய்ச்சலுக்கும் பத்த முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம்
வியாபாரத்துக்கு நம்ம தான் போக வேண்டியிருக்கு.
Okay okay.
முக்கால்வாசி போனால் வேற எடுக்கல. இந்த வாரத்துலேருந்து எல்லா போனும் எடுக்கணும்.
ம் ம் ம்
வியாபாரம் நல்லபடியாக போய்கிட்டு நல்லா எங்கே போனாலும் நல்லா இதாக தான் இருக்கேன்.
ம் ம்
ஒன்று டேமேஜ் வரத்தான் செய்யும். ஒவ்வொரு இடத்துல என்ன பண்றாங்கன்னா போயிட்டு மருந்து பாட்டிலும் கையில கொடுத்து விட்டுருக்கோம்னே.
ம்
அந்த மருந்து பாட்டில வாங்கி ஒரு வாரமா வச்சிருந்து ஏன்னா குட்டி மூக்கு உழுகுது கழியுதுன்னு என்னென்ன செய்யுங்க. ஏன்னா மருந்து பாட்டில் கொடுத்தனே கொடுத்து இல்லைன்னா கொடுக்கவே இல்லைங்க.
அப்போ ஏக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
மருந்து பாட்டில் முன்னாடி நம்ம கொடுத்து விடுதோம், விவரத்தை சொல்லி விடுதோம்.
ம்
அதையும் கொடுக்கலன்னு நம்ம என்ன செய்யறது?
ஓ, அதே
ஆடு குட்டி வாங்கினா கண்டிப்பான முறையில் நோய் நொடி வரத்தான் செய்யும்.
ஏதாவது ஒன்று ரெண்டு வரதான் செய்யும்.
கண்டிப்பா வரும், போய் பார்க்கத்தான் செய்யணும். கிளைமேட் மாறும்போது போனோன்னு பிடிக்கிறது வந்து தடுப்பு பிடிக்கும்.
ஆ
ரெண்டாவது கழிச்சல் வைக்கும். ஏன்னா இங்க வந்து காஞ்சதை தின்னுட்டு அங்க போய் பச்சையை மேயும்.
ம்
பச்சையை மேய்ஞ்சோன்னா கழிச்சல் வைக்கும்.
வேற அவங்க கிளைமேட் எப்படி இருக்கோ.
ஆமா, அதனால வந்து ஆடு குட்டி வாங்குறவங்க பிரச்சனை இல்லை.
ம்
போய் எல்லாத்தையும் நம்ம குட்டி மாதிரி நம்ம பார்த்தா தான் வரும்.
வரும்.
நம்ம வாங்கிட்டு தான் செஞ்சிருக்கோம், அவங்க தானே கொடுக்கணும் அப்படின்னா அதெல்லாம் வராது.
ம்
வாங்குற குட்டி நம்ம நல்ல குட்டியாக தான் பார்த்து கொடுப்போம்.
ம்
அங்க கொண்டு போய் கவனம் பார்க்கறது அவங்க முறை தான்.
கரெக்டாக பார்த்தா ஒன்றுமே செய்யாது, அப்படிதானே?
கரெக்டாக பார்த்தா நல்லா இதாக இருக்கும்ண்ணே.
பனியில போடக்கூடாது மெயினா.
ஆமா, அதே மாதிரி ரொம்ப வெயிலையும் போட்டுறக்கூடாது.
பனி இந்த மாதிரி ரொம்ப போட்டா. ம்
வெயிலில் கிடந்தாலே அதுக்கு வந்து காய்ச்சல் வந்துடும்.
ம் ம் ம்
அது மாதிரி குட்டிகளையும் பார்த்தீங்கன்னா நம்ம தெளிவாக இங்கே பார்த்து பார்த்து பிடிச்சி பார்த்து அனுப்புகிறோம்.
அனுப்புதியா நல்லா ஆடை குளிப்பாட்ட வைக்க அந்த மாதிரி செய்யணும்.
ஆட்டை வந்து பெரும்பாலும் குளிப்பாட்டுறதை விட அந்த கழியுது இல்லைண்ணே, கழிஞ்ச பின்பகுதியை அன்னன்னைக்கு அலசி விட்டுறணும்.
ம். ஆ. ஆ ஆ ஆ.
அன்னன்னைக்கு பின்பகுதியை அலசி விட்டுறணும்.
அலசி விட்டாலே ஒன்றும் செய்யாது.
அலசி விட்டாலே ஒன்றும் செய்யாது.
ஓகே ஓகே.
அலசி விடாம செய்யாம வச்சிருக்கிறது தான் நோய் வருது.
ம்.
அலசி விட்டாலே ஒரு தப்பும் கிடையாது. அன்னன்னைக்கு அலசி விட்டுறணும்.
இப்போ அதை கரெக்டாக நம்ம ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணால் நமக்கு நல்லதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு வெண்ணி தண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லதுண்ணே.
ம் ம் ம்.
வெண்ணி தண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் பச்சை தண்ணி கொடுத்தாங்கன்னா கிளைமேட் இதாகிக்கிடும், பயப்படாமல் வச்சுக்கலாம்.
ம். பயப்படாமல் வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம். நம்ம ஆடு ஊட்டி எங்கேயும் கேட்ட இடம்லாம் ஏற்றி விட தான் செய்யறோம்ண்ணே.
ம்.
போயிட்டு பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டால் ஒரு இதுக்கு பால் கம்மியாக தான் இருக்கும்.
ம்.
அதுக்கு வந்து அவங்க மெடிக்கல்லே சொல்லி கேட்டாங்கன்னா மருந்து இருக்கு, அதை கொடுத்துட்டு 2 நாள் தான் பால் ஊறிடும்.
ஓ.
அது மாதிரி என்ன இதுக்குமே வைத்தியத்துக்கு மருந்து இருக்குண்ணே.
ம்.
அது ஒரு சிலர் கரெக்டாக பார்க்குறாங்க, நல்லா பார்க்குறவங்க பார்க்குறாங்க.
ம்.
ஒரு சிலருக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி அடுத்த வாரம்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, கடலூர், திருவண்ணாமலை, ஆமாம் சென்னை சைடு போகுது அடுத்த வாரம் போகுது.
ம். சென்னை சைடு. ஆ.
ஆனால் அடுத்த வாரம் சென்னை சைடு வேணுங்கிறவங்களும் வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். Okay okay okay.
ஆமாம்.
ம்.
அதே மாதிரி ஒரு சிலர் வீடியோவே வர மாட்டேங்குது, உங்கள் வீடியோ வர மாட்டேங்குங்க.
ம்.
வீடியோ எல்லாத்துக்கும் வரத்தான் செய்யுது. வார வாரம் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
ஆமாம்
நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா வார வாரம் வீடியோ போகுது. இப்போ வந்து ரெகுலராக தவறாம வார வாரம் போய்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா வீடியோ பார்த்து கேட்குறவங்களும் இருக்காங்க. ஒவ்வொருத்தங்க பழைய வீடியோ பார்த்து எனக்கு இந்த ஆடு வேணும்னாங்க. அப்படியா இருக்குது. அதனால வீடியோ கேட்குறவங்களுக்கும் என்ன சொல்றேன், வீடியோ காலில் வாங்க, லைவாக பாருங்க, இருக்கிற பொருள் கேளுங்க. ஏன்னா வீடியோவில் வந்து போட்டது வந்து முன்ன பின்ன போயிருக்கும் செஞ்சிருக்கும் கொடுத்துருப்பேன்.
ம்.
அதை பார்த்து நீங்கள் புக் பண்ண முடியாது. பழைய வீடியோவை அனுப்ப மாட்டேன்.
ம்.
அல்ல அப்பைக்கப்ப இருக்கிற வீடியோ பாருங்க, பார்த்தவொன்னே உங்களுக்கு வீடியோ போட்டு விடுறேன் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay okay.
பொருளும் கொடுக்குற பொருள் கிளீனாக கொடுக்குறோம்.
ம்.
இந்த இருக்கு பாருங்க, இது வந்து இன்னைக்கு மதுரை போகுது, நம்ம உசிலம்பட்டி.
ஜம்முன் இருக்கு கணக்குடா.
ஆமாம்,
என்ன இது நல்ல புளியும் போரு என்ன?
மாப்பிள்ளை கடாய்க்கு போகுது, புளியம்பூர் மாப்பிள்ளை கடாய்க்கு போகுது.
ஆ, பால் சார் ஜம்முன் இருக்கு. நல்ல ஜம்மு நீட்டு பக்கம் வரணும்.
ஆமாம் ஆமாம், நீட்டு போக்கு, நல்ல நீட்டு போக்கு, உசிலம்பட்டி போகுது.
ஆ ஓகே ஓகேண்ணே.
அந்த மாதிரி நம்ம குட்டியை வந்து பார்த்து கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா நல்லா செலெக்ஷன் பண்ணி தான் கொடுக்குறோம்.
தெளிவாக தான் கொடுப்பீங்க.
அவங்க கொண்டு போய் வம்பாக்கிறாங்கண்ணே.
அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுண்ணே.
நம்ம அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? இந்த ஆடு செனாடு இந்த ஆடுல நீ போகுது இதெல்லாம்.
ம். இல்லை இல்லை கொடுக்குறீங்க.
ஆமாம்.
புதுக்கோட்டைக்கு போகுது.
இது வந்து இங்கே காரியாபட்டி, காரியாபட்டிக்கும் போது நம்ம அருப்புக்கோட்டைக்கும் போது அது இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊசியை போட்டு நிப்பாட்டி இப்போ 2 மாதம் ஆச்சுண்ணே.
காரியாப்பட்டி. ம் ம். ம் ம்.
2 மாதம் ஆகி இப்போ தான் தெளிஞ்சிருக்கு. இப்போ நிமித்தம் அது வியாபாரத்துக்கு போகும்.
வியாபாரத்துக்கு கொடுப்பிய. அது நிப்பாட்டி வச்சிருவிய.
ஆமாம் ஆமாம்.
நல்ல பொருள் மட்டும் தான் நம்மகிட்ட இருக்கும்.
நல்ல பொருள் தான் கொடுக்குறோம். நான் சரியில்லாத பொருள் அப்படியே ஓரம் கட்டி வச்சிருவேன், கொடுக்க மாட்டேன்.
ஓர கட்டி வச்சிருவீங்க, கொடுக்க மாட்டீங்க.
ஓரம் கட்டி நிப்பாட்டி வச்சிருவேன்.
சரி, ஓகே ஓகே.
தெளிவான பொருளை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம், சரிங்கண்ணே.
ம்,
சரிங்க மணியண்ணே, தேங்க்யூண்ணே.
சந்தோஷம்ண்ணே.